இந்த சைடு வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த மலை தொடர்ச்சி, மேற்கு மலை தொடர்ச்சிங்க. இதுதாங்க காவேரி ஆறோட பிறப்பிடம். இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு உற்பத்தி ஆகுது. தமிழ்நாட்டிலேருந்து நிறையா க்ரௌடு வருதுங்க. தமிழ்நாடும் இல்லாமல் நார்த் இந்தியன்ஸும் நிறையா வராங்க. வந்து இந்த காவேரி அம்மனை தான் வழிபடுறாங்க எல்லாம். அகஸ்தியலிங்கர் சன்னதிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தீங்கன்னாவே ராஜகணபதி சன்னதிங்க. எவ்வளோ அகலமான இடமா பார்த்துருக்கு பார்த்தீங்களா, மேலே ஏறி போகிற வழி. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் தெரியுங்களா? காவேரி ஆற்றோட பிறப்பிடங்க. காவேரி இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. அங்கே தான் போயிட்டுருக்கோம். தலைக்காவேரி அந்த மலை அடிவாரத்தில் தெரியுது பாருங்கள் கோவில், அங்கே தான் போகிறோம். தலைக்காவேரி கோவில் என்ட்ரன்ஸ்ட்டை வந்துட்டாங்க பாருங்கள். நேம் போர்டு வச்சுருக்காங்க. இங்கே இந்த வழியாக தான் போகணும் நம்ம மலை மேலே. இந்த தலைக்காவேரி பார்த்திங்கன்னா குடகு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. மைசூர்லேருந்து ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரணுங்க. மைசூர்லேருந்து குடகு மாவட்டத்தோட தலைமைச் செயலகமான மடிக்கேரி வந்து மடிக்கேரியிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரணும் இங்கே. இந்த ஊர் பெயரான குடகு பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் கூர்குன்றோம். இந்த தலைக்காவேரி பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து ஒரு நாலாயிரம் அடி சுமார் உயரத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் அமைஞ்சிருக்க இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான இடம். இந்த கோவிலை சுற்றியுமே பார்த்திங்கன்னா மலைகள் தான், மலைகள் சூழ்ந்துருக்கு. கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. கார் பார்க்கிங்கில் நிறையா வண்டி நிற்கிது. கூட்டம் ஃபுல்லாகவே இருக்கும் போல இருக்குது. இந்த இடத்துக்கு கார் பைக்கில் வர்றவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. பக்கத்துலேயே கோயிலுக்கு பக்கத்துலேயே கார் பார்க்கிங் இருக்குது, நிறுத்திக்கலாம். ஆனால் அதே பஸ்ஸோ ட்ரா வேறு வேன்லேயோ பெரிய வண்டியிலலாம் வந்தோன்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிறுத்தணுங்க. அங்கேருந்து நடந்து தான் வரணும். இந்த சைடு பார்த்தீங்களா, இந்த கோயிலுக்கு போகிற நுழைவாயில் பார்த்தீங்களா ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அந்த காலத்துலலாம் இந்த கோயிலுக்கு வந்தோன்னா இங்கே ஒன்றுமே பெருசாக இருக்காதுங்க. கோயில் மட்டும் சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். சுற்றியுமே காலி இடமா தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷத்தை அப்போ தான் கட்டியிருக்காங்க. இது எல்லாமே ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நல்லா பண்ணிட்டாங்க. இப்போல்லாம் இடங்கள்லாம் தாராளமாக இருக்குது நல்லா. இங்கே வியூ பாயிண்ட் தாங்க மெயினு. இந்த சைடு வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த மலை தொடர்ச்சி, மேற்கு மலை தொடர்ச்சிங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதுவும் மழை சீசன்லலாம் வந்தோன்னா ஒரே மிஸ்டாக இருக்கும். இப்போ ஆனால் இல்லை, இந்த டைமில் கிளியராக இருக்குது. நமக்கான பார்க்குறதுக்கு இதுதான் நல்லாயிருக்கும் கிளியராக இருந்தால். இந்த இடத்த அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து ஒரு ரவுண்ட் அப்படியே இந்த மலை தொடர்ச்சி, அழகான மலை தொடர்ச்சி இந்த பக்கம் அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தோன்னா நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்ம வந்த வழி அதுதான். தூரமாக தெரியுது பாருங்கள். அங்கே தான் பஸ்ஸெல்லாம் நிற்கிது பாருங்கள். அங்கே தான் பஸ்ஸு நிறுத்திடுவாங்க. அங்கேருந்து பஸ்ஸில் வரவங்க நடந்து தான் வரணும். காரில் வந்தால் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே பக்கத்துலேயே நிறுத்திக்கலாம் காரை.
இன்றைக்கி வெதர் கண்டிஷனும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ஒன்றும் வெயில் அடி அடிக்குதுங்க, ஆனால் ஒன்றும் உரைக்கல, நல்லா கூலிங்காக தான் இருக்குது இங்கே. இந்த பிரம்மாண்டமான நுழைவாயில் வழியாக அப்படியே நம்ம உள்ளே போகிறோங்க. உள்ளே போய் கூட பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் நிறையா இருக்குங்க. ஆனால் ஸ்டெப்ஸ்லாம் ஹைட் கம்மி தான், ஈஸியாக ஏறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்மர் டைமில் வந்து இங்கே ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், வெயில் அதிகமாக இருக்கும், வெயிலில் போக முடியாதுன்றக்கோசரம் இந்த ஸ்டெப்ஸுக்கு ரைட் சைட்லேயே ஓரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரூஃப் போட்டாங்க, அது வழியாக போகலாம் ஈஸியாக. எவ்வளோ அகலமான இடமா பார்த்துருக்கு பார்த்தீங்களா மேலே ஏறி போகிற வழி. நம்ம பார்த்திங்கன்னா இந்த ரூஃப்க்கு அடியில் தாங்க போயிட்டுருக்கோம் அந்த ஸ்டெப்ஸ் ஏறி. இந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே லெஃப்ட் சைடில் போனால் நல்லா நம்ம அந்த வெஸ்டர்ன் காட்ஸ் வியூ பாயிண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டே போகலாம். நம்ம இந்த தலைக்காவேரிக்கு வந்து மான்சூன் டைமில் இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதத்துலாம் வந்தோம்னு வச்சுங்க, மழை இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வருங்க, தூறிக்கிட்டே இருக்கும், எப்போவுமே விடாமல் தூறிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மான்சூன் டைமில் வந்தாலுமே பார்த்திங்கன்னா அப்போவுமே க்ரௌடு எவ்வளோ பேர் வருவாங்க. இந்த மான்சூன் கிளைமேட்டை ரசிக்கிறதுக்கே வருவாங்க. கர்நாடகாவிலே அதிகமான மழை தூறுறது பார்த்திங்கன்னா இந்த தலைக்காவேரியில் தாங்க. வருஷ மழை அளவு பார்த்திங்கன்னா ஏழ்நூறு சென்டிமீட்ரு. அப்போ பார்த்துங்க எவ்வளோ மழை தூறுன்னு. மேலே வந்துட்டு அப்படியே நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்த வழி இதுதான். அந்த ரூஃபு கீழே தான் அப்படியே நடந்து வந்தாங்க. அப்புறம் இந்த தலைக்காவேரி அமைஞ்சிருக்க மலை பேர் பார்த்திங்கன்னா பிரம்மகிரி மலைங்க. இந்த பக்கம் காமிக்கிறது பிரம்மகிரி மலை. இந்த மலை மேலே தான் இந்த தலைக்காவேரி கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே மேலே இருந்துமே பாருங்கள், இந்த பக்கம் காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இயற்கையான அழகு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த மலை தொடர்ச்சி. ஆனால் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கெல்லாம் டிக்கெட்லாம் கிடையாதுங்க, ஃப்ரீயாக தான் வரலாம். ஆனால் ஸ்பெஷல் பூஜை மட்டும் இருக்குது, ஒரு சில இதெல்லாம் இருக்குது பூஜை, அதுக்கெல்லாம் மட்டும் டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்ம வரணும். மற்றபடி இங்கே ஃப்ரீயாக தான் வந்து பார்க்கலாங்க. ஆனால் கோயிலில் அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் எல்லா பக்கமும். இந்த தலைக்காவேரி தலத்தோட முக்கியமான இடத்துக்கு வந்துட்டாங்க. இங்கே ஒரு குளம் தெரியுது பாருங்கள், இதுதாங்க காவேரி ஆறோட பிறப்பிடம். இங்கேருந்து தான் பார்த்திங்கன்னா காவேரி ஆறு உற்பத்தி ஆகுது. இந்த குளத்துலேருந்து தான் ஊற்றுக்கள் மூலியமாக பெருகி நீர் பெருகி இந்த மலை அடிவாரத்திலே ஒரு எட்டு கிலோமீட்டர் பயணம் பண்ணி கீழே மலைக்கு கீழே போய் காவேரி ஆறாக ஓடுதுங்க. இங்கே இருக்க சின்ன கோயில் பார்த்திங்களா, இதுதாங்க காவேரி அம்மன் கோயிலுங்க இது. இங்கே வந்து இந்த காவேரி அம்மனை தான் வழிபடுறாங்க எல்லாம். இந்த காவேரி அம்மனை போய் வழிபடுறதுக்கு தான் இங்கே பாருங்கள் க்யூ நிற்கிறாங்க பாருங்கள். கீழே சுற்றி போய் கீழே அந்த குளத்துக்கு கீழே இறங்கி போகணும் அந்த சன்னதிக்கு. அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலும் வந்து ரெண்டு சன்னதி இருக்குங்க. மேலே ஏறி வந்தோன்னா விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குங்க, அதுக்கப்புறம் அகஸ்தியலிங்கர் சன்னதி இருக்குது. இந்த கோவிலோட மேல் தளத்துக்கு வந்துட்டாங்க. இனிமேல் படியெல்லாம் ஏறி போக தேவையில்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் அகஸ்தியலிங்கர் சன்னதி பாருங்கள். இதுதான். இந்த இடத்துல முற்காலத்தில் அகத்திய முனிவர் வந்து லிங்கத்தை வச்சு கும்பிட்டனால வழிபட்டனால இங்கே இருக்கிற சிவனை வந்து நம்ம வந்து இங்கே அகஸ்தியலிங்கர் என்ற பெயரில் வழிபடுறோம். இங்கே அகஸ்தியலிங்கர் அப்படியே பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே பாருங்கள்.
இந்த அகஸ்தியலிங்கர் சன்னதிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தீங்கன்னாவே ராஜகணபதி சன்னதிங்க. பாருங்கள் அப்படியே இந்த கோவிலை சுற்றியுமே பாருங்கள் மண்டபம் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். உட்காந்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பேர் உட்காந்து இளைப்பாறுற மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த ரெண்டு சன்னதி தான், அவ்வளோதான். இங்கே இந்த ரெண்டு சன்னதியை வழிபட்டால் அவ்வளோதான், நம்ம கீழே போகலாம். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா தலைக்காவேரியில் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த காவேரி உற்பத்தி ஆகிற அந்த குளத்துல வந்து நீராடுறதுக்கு அனுமதி தருவாங்க. எப்போன்னா வருஷம் வருஷம் அக்டோபர் மாதத்தில் வர காவேரி சங்கராந்தி என்ன அன்னைக்கு இங்கே ஆயிரக்கணக்கான பேர் வந்து புனித நீராடுவாங்க. அது வந்து ரொம்ப விசேஷமான நாள் இந்த கோயிலில். இங்கேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கீழே ரொம்ப அழகாக இருக்குங்க பாருங்கள். அப்படியே திரும்பி வரும்போதும் பார்த்தீங்கன்னாவே இந்த காவேரி அம்மனை வழிபடுறதுக்கு தாங்க க்யூ பாருங்கள், எவ்வளோ தூரம் நின்றுட்டே தான் இருக்குது இன்னும். மீண்டும் ஒரு முறை இந்த குளத்தை காமிக்கிறேன் பாருங்கள், காவேரி அம்மனையும் பார்த்துங்க. இப்போ ஒன்றும் தண்ணி அதிகமாக ஊற்றி எடுக்கிற மாதிரியும் தெரியலங்க. இது சீசன் இல்லை போல இருக்குது, மழை சீசனில் தான் நல்லா தண்ணி வரும் போல இருக்குது. தண்ணீர் இப்போ வரல அப்படின்றதுக்கு பாருங்கள், இந்த கிணறை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். அந்த குளத்துலேருந்து இந்த அப்படியே இந்த வா இங்கே தாங்க தண்ணி வந்து அப்படியே இதிலேருந்து அப்படியே வெளியே போயிடும் போல இருக்குது. இங்கே எல்லாமே கும்பிட்டுட்டு காசு போடுறாங்க, நிறைய காசு இருக்குது பாருங்கள் கீழே. இந்த தலைக்காவேரி கர்நாடகாவில் இருந்தாலுமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய க்ரௌடு வருதுங்க. தமிழ்நாடும் இல்லாமல் நார்த் இந்தியன்ஸும் நிறையா வராங்க பாருங்கள். இந்த சைடு பார்க்குறதுக்கு தாங்க எத்தனை தடவை வேணால் பார்க்கலாம், அந்த அளவுக்கு இடம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த தலைக்காவேரியிலேருந்து உற்பத்தி ஆகிற காவேரி ஆறு பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தோட தமிழ்நாட்டில் தாங்க அதிகமான நிலத்துக்கு ஓடுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து மக்கள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து அவசியம் பார்க்க வேண்டிய இடங்க அது தலைக்காவேரி. சரிங்க, இந்த இடத்துல இருந்து அப்படியே கிளம்பலாம் நம்ம. இந்த வீடியோவும் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த தலைக்காவேரி வீடியோவை எல்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாம் ஒரு முறை வந்து நேரில் பார்ப்பீங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.